நேற்று ஜூன் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை வந்து நடத்திச்சு. இந்த தாக்குதலுக்கு பின்னணியில பல ஈரானினுடைய முக்கிய இராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, அணு ஆயுத விஞ்ஞானிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து ஈரான் பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக இன்றைக்கு மீண்டும் தங்களுடைய தாக்குதலை நடத்தியிருக்கிறாங்க. இஸ்ரேலினுடைய தலைநகரான டெல் அவீவ் என்றைக்கும் இல்லாத அளவிற்கு, வரலாறு காணாத அளவிற்கு பற்றி எரியக்கூடிய காட்சிகளை சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டு இருக்குது. ஈரானை எதற்காக இஸ்ரேல் தாக்கியது, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்ன, உலக நாடுகள் இதை எப்படி பார்க்குது, ஈரானினுடைய இந்த பதிலடி தாக்குதல் எப்படி இருக்குது, இதனை தொடர்ந்து இந்த போர் அப்படின்றது வந்து அடுத்த கட்டத்திற்கு எப்படி எப்படி எல்லாம் நகரும் அப்படின்றதெல்லாம் குறித்து தான் இந்த வீடியோல தெளிவாக நம்ம பேச இருக்கிறோம். முதலாவதாக இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு ஒரு தாக்குதலை, மிசைல் தாக்குதலை வந்து இவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஈரான் மேல தொடுத்திருந்தாங்க. இப்ப இந்த தாக்குதலை தொடர்ந்து கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு பேர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, முன்னூத்தி முப்பது பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. இப்ப இந்த தாக்குதல்ல இந்த எழுபத்தி எட்டு பேர் இறந்தாங்கல்ல, இதுல மிக முக்கியமான நபர்கள் யார் யாரெல்லாம் பார்த்துட்டோம்னா ஈரானினுடைய மேஜர் கமாண்டர்ஸ் நிறைய பேர் வந்து அதுல வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இது போக ஈரானினுடைய முக்கியமான அணு ஆயுத விஞ்ஞானிகளும் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்ப இதுல இருந்து நமக்கு வந்து தெரியுது இஸ்ரேலினுடைய நோக்கம் என்ன, பின்னணி என்ன அப்படின்றது. இப்ப இதுல முக்கியமாக இதுக்கு சொல்லப்படக்கூடிய காரணம், அதாவது இஸ்ரேல் ஈரானை தாக்கியதற்கான நான்கு மிக முக்கிய காரணத்தை சர்வதேச ஊடகங்களும் மற்ற அந்த போர் வர்ணனையாளர்களும் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமான விஷயங்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் அப்படின்றது வந்து முதலாவது காரணமாக சொல்றாங்க. அதாவது ஈரானை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு அணு ஆயுத நாடு, இஸ்ரேல் இன்னொரு பக்கம் அது அணு ஆயுத நாடு, அமெரிக்கா வச்சிருக்கிறான், இங்கிலாந்து வச்சிருக்கிறான், இந்தியா இருக்கு, பாகிஸ்தான் இருக்குது, சைனா இருக்குது, ரஷ்யா இருக்குது, இந்த மாதிரி நாடுகள் எல்லாமே வந்து அணு ஆயுத நாடுகள். இப்ப இந்த நாடுகளை பொறுத்த வரைக்கும் இவர்கள் வைக்கக்கூடிய ஆஹ் காட்சிகள் தான் சர்வதேச அரங்குல நடக்கும். குறிப்பாக இந்த யூஎன்னுடைய வீட்டோ கண்ட்ரிஸ் இருக்குது பாருங்க, Russia, China, France, America, Britain. இப்ப இந்த ஐந்து நாடுகளும் என்ன நிலைப்பாடுகள் எடுக்கிறாங்க, இதை பொறுத்து தான் சர்வதேச அளவுல காட்சிகள் மாறும். அப்போ உலக வல்லாதிக்க நாடுகள் சொல்லப்படக்கூடிய இந்த நாடுகள் ஆட்டுவிக்கக்கூடிய விதத்திற்கு தான் இந்திய நாடுகள் உட்பட உலக நாடுகள் எல்லாமே வந்து நடக்கும் இல்லையா? அப்ப இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இந்த தாக்குதல் அப்படின்றது வந்து எதை குறிவைத்து நடத்திருக்கிறாங்க அப்படின்னா, ஈரான் தன்னுடைய அணு ஆயுத பலத்தை இன்னும் அதிகரித்து விடக்கூடாது அப்படின்ற காரணத்திற்காக நடத்துனதாக சொல்லப்படுது. இப்ப இது சர்வதேச ஒப்பந்தத்தின்படி, சர்வதேச சட்டத்தின்படி ஏற்புடையதா அப்படின்ற கேள்வியை பார்த்தோம்னா இல்ல. இப்ப இஸ்ரேல், மற்ற நாடுகள், அமெரிக்கா, இந்தியா இவர்கள் எல்லாம் அணு ஆயுதத்தை வைத்துக் கொள்வதற்கும் பெருக்கிக் கொள்வதற்கும் சர்வதேச சட்டம் எப்படி அனுமதி கொடுக்குதோ அதே மாதிரியான அனுமதியை தான் ஈரானுக்கும் கொடுக்குது.
இப்ப அவன் ஈரான் வந்து தங்களுடைய அணு ஆயுதத்தை வந்து மேம்படுத்தக்கூடாது, அதுல வந்து அவன் ஆய்வு செய்யக்கூடாது, அதனை அவன் அடுத்த கட்டத்திற்கு உயர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்வதற்கு, அதனை தடுப்பதற்கு இஸ்ரேலுக்கு என்ன உரிமை இருக்குது? சர்வதேச சட்டப்படி எந்த உரிமையும் கிடையாது. அப்போ அவனுடைய இறையாண்மை அதுக்கு இருக்குது. அப்போ அமெரிக்கா எப்படி ஒரு சாவரன் ஸ்டேட்டோ, மத்த மத்த நாடுகள் எப்படி ஒரு இறையாண்மை கொண்ட நாடுகளோ, அதே மாதிரி ஈரானும் இறையாண்மை கொண்ட ஒரு நாடு. அப்ப அவர்களுடைய இறையாண்மைக்குள்ளாக நீ எப்படி தலையிட முடியும் இல்லையா? அப்போ ஈரானினுடைய இந்த அணு ஆயுத இந்த வளர்ச்சிக்கு எதிராக இஸ்ரேலுடைய இந்த தாக்குதல் என்பது சர்வதேச சர்வதேச சட்டத்தை மீறியது, சர்வதேச ஒப்பந்தத்தை மீறியது, அணு ஆயுத ஒப்பந்தத்தை மீறியது. இதை தாக்கிட்டு என்ன சொல்றாங்க? Right to self defence. என்ன செல்ஃப் டிஃபென்ஸ்? எங்கிருந்து வந்துச்சு? ஈரான் வந்து இஸ்ரேல் நேரடியாக இருக்க எப்பயா தாக்குனாங்களா? கிடையாது. நீ தான் என்ன பண்ண, ட்ரோனை வச்சு இஸ்ரேல் ஈரானினுடைய ராணுவ கமாண்டர் ஒருத்தரை தாக்குன. அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக பதில் தாக்குதல் தான் பண்ணாங்களே தவிர நேரடியா தாக்குதல் பண்ணல. அப்ப முதலாவதாக அணு ஆயுதத்தை அந்த உற்பத்தியை வந்து ஈரான் வந்து பெருக்கிச்சு. அதை இதை தடுக்கக்கூடிய விதமாக ஈரானினுடைய அந்த அணு ஆயுத கிடங்குகளை, மற்ற ராணுவ முகாம்களை, அந்த ட்ரோன் அந்த மையங்களை எல்லாம் வந்து தாக்கி அழிச்சிருக்கிறாங்க. பொருள் பொருளாதார அடிப்படையிலும் சரி, பொருள் இழப்பிலும் சரி, அதே மாதிரி மனித உயிர்கள் இந்த ராணுவ தளபதி கொல்லப்படுறதும் சரி, மக்கள் கொல்லப்படுறதும் சரி, கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு பேரை வந்து ஈரான் வந்து இழந்திருக்குது. இதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக இன்றைக்கு தாக்குதலையும் வந்து நடத்தியிருக்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்றது வந்து நம்ம அடுத்து பார்ப்போம். இது முதலாவது காரணமாச்சா. ரெண்டாவது என்ன காரணம்னா, மொசாதினுடைய இன்டெலிஜென்ஸ் ஒரு துப்பு கொடுத்துச்சான். இஸ்ரேலினுடைய உளவு பிரிவு தான் மொசாத், நமக்கு தெரியும். இந்த மொசாத் என்ன செஞ்சுதான் இஸ்ரேல் ராணுவத்திற்கு ஒரு துப்பு கொடுத்துச்சான். என்ன, நீ முதல்ல தாக்க இல்லைன்னா ஈரான் உடைய முதல்ல தாக்கிடுவான், அதனால நீ முந்திக்கிட்டு தாக்கிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உளவு கொடுத்துச்சான். இதனால இவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா, ஈரான் தாக்குறதுக்கு முன்னாடி இஸ்ரேல் வந்து முன்னாடி தாக்கிட்டாங்களாம். இது ஏற்புடையதா? அட, யூகங்களின் அடிப்படையிலே ஒரு நாட்டை தாக்குறது, யூகங்களின் அடிப்படையிலேயே ஒரு நாட்டு மேல மிசைல் அட்டாக் பண்றது. இப்ப இதே ஒரு காரணமா வச்சுக்கிட்டு ஆள் ஆளுக்கு கிளம்பணும்னா சர்வதேச ஒற்றுமை என்ன ஆகுறது? சர்வதேச அமைதி என்ன ஆகுறது? இப்ப இந்தியா வந்து என்னை பாகிஸ்தான் தாக்கிரோன்னு நான் வந்து எண்ணி யூகத்தின் அடிப்படையில போய் பாகிஸ்தானை தாக்கிட்டேன். இதே மாதிரி இந்தியா என்னைய தாக்கிரோன்ற யூகத்துல நான் தாக்கிட்டேன்னு சைனா சொன்னா ஏற்பாங்களா? ரஷ்யா சொன்னா ஏற்பாங்களா? இது ரஷ்யா வந்து அமெரிக்கா தாக்குனா ஏற்பாங்களா? அப்ப யூகத்தின் அடிப்படையிலேயே ஒரு போரு, யூகத்தின் அடிப்படையிலே ஒரு தாக்குதல், ஒரு தாக்குதல் அவன் நடத்துறான், அதற்கு பதிலடி கொடுத்து நீ தாக்குற, இல்ல அந்த தாக்குதலை இருந்து தன்னை தற்காத்துக்கொள், அதுதான் ரைட் டு செல்ஃப் டிஃபென்ஸ் சர்வதேச சட்டத்தின்படி. அவன் தாக்கிடுவான் அப்படின்ற யூகத்தின் அடிப்படையில நான் தாக்குனேன்றது எந்த விதத்திலும் ஏற்புடையது அல்ல. அதனால இந்த உருட்டு இருக்குது பாருங்க, இந்த மொசாதினுடைய இந்த இன்டெலிஜென்ஸ் உருட்டு, இதெல்லாம் வந்து காலம் கடந்து போயிடுச்சு. இது ரெண்டாவது வடையாக இவங்க வந்து சொல்றாங்க. மூணாவது என்ன, ஈரானை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து தீவிரவாத இயக்கங்களை வந்து ஆதரிக்கிறாங்க. ஹமாஸ் ஹிஸ்புல்லாக்கெல்லாம் வந்து ஆயுத உதவி செய்யறாங்க.
இப்ப இந்த நிலைப்பாட்டை அடிப்படையா வச்சு நாங்க வந்து ஈரானை தாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஈரான் வந்து இன்னைக்கு நேரத்து தான் ஆதரவு கொடுக்குதா? அவன் தான் காலங்காலமா ஆதரவு கொடுக்குறான், அப்படி அன்னைக்கே தாக்கி இருக்க வேண்டியதானே. அப்ப இதுவும் உப்பு சப்பு இல்லா காரணம். சரி, இந்த நிலைப்பாட்டுக்குள்ள வைத்து இவங்க வந்து ஹிஸ்புல்லாக்கு ஹமாஸுக்கும் ஆதரவு கொடுக்குறாங்க, அதனால நாங்க தாக்குறோம் அப்படின்னா நீ யாரையும் ஆதரிக்க இல்லையா? அடே ஐஎஸ்எஸ் IS உலக பயங்கரவாத அமைப்பு, Islamic State of Iraq and சிரியான்னு இஸ்லாமிய போர்வையில ஒளிஞ்சுக்கிட்டு இந்த அமெரிக்க யூத கைக்கூலிகள் அந்த இருக்கிறானுங்களா அந்த பயங்கரவாத அமைப்பு, அவனுக்கு நீ ஃபண்ட் பண்றியே. இன்னும் எத்தனை எத்தனையோ கருப்பின மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய இனவெறி வெள்ளை இனக்க இனங்களுக்கு ஆதரவாக பிளாக் மார்க்கெட்ல நீயும் தான் ஆயுதத்தை விற்கிற. அது உன்னுடைய வருமானமே ஆயுத வருமானம் தானடா. போர் தளவாடங்களை விற்கிறது, ஆயுதங்களை விற்கிறது, இதுதானே உனக்கு வருமானமே. அப்ப நீயும் பேசலாமா இயக்கங்களுக்கு ஆதரவு கொடுக்கறத பத்தி? சரி, அப்படியே ஆதரவு கொடுக்குது ஈரான், என்ன செய்யணும்? இந்தந்த அடிப்படையில எங்களுடைய நாட்டுக்கு எதிராக ஈரான் செயல்பட்டு இருக்குது, உன்ட்ட ஆதாரம் என்ன? ஐநா மன்றத்துல கொண்டு போய் போடு. ஐதன ஒரு பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து நடத்துறவங்க கூட ஒழுங்கா நடத்துவான். இந்த ஐக்கிய நாடுகள் சபை அவ்வளவு கேவலமா இருக்குது. ஆலமரத்தை அடியில சொம்ப வச்சுக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்றவங்க கூட நியாயமா தீர்ப்பு சொல்லுவான். ஆனா இவன் அவ அதை விட மோசம். இவன் ஒரு தீர்மானத்தை வேற போடுறதுக்காக கூடியிருக்கிறான். அதை நான் என்னெல்லாம் அடுத்து சொல்றேன். அப்ப இப்படி ஒரு நிலைமை. அப்ப அந்த ஐநா மன்றத்துக்கு போ, ஓ அமெரிக்காவுடைய பாச்சாதான் அங்க பழிக்குது, வீட்டோ பவரை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் ரத்து பண்றது, இப்படி இப்படித்தானே பண்ணிட்டு இருக்கிற. அப்ப ஈரான் வந்து இந்த மாதிரியான செயல் திட்டங்களை தீட்டி இருக்குது, இஸ்ரேலுக்கு எதிராக, அமெரிக்காவுக்கு எதிராக, உலக அமைதிக்கு எதிராக கொண்டு போ, தீர்மானம் போடு ஈரானுக்கு எதிராக, சர்வதேச நாடுகளை கூப்பிட்டு பேசு, அதுக்கு தானே வச்சிருக்கிற. அப்ப இது வந்து ஆதரவு கொடுத்துச்சுன்னு சொல்லி தாக்குறது, இது மூணாவது காரணம். இதை வந்து ஏற்க முடியாது. நாலாவது காரணம் என்ன சொல்றாங்கன்னா, இதை வேணா ஏற்கலாம். என்ன, நெத்தன்யாகினுடைய பொலிட்டிக்கல் காஸ்க்காக, இவருடைய அரசியல் லாபத்திற்காக இது வந்து தாக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சத்தியமா இது வந்து முக்கியமான காரணம். அப்போ நெத்தன்யாகு தன்னுடைய செல்வாக்கை இஸ்ரேலிய மக்கள் மத்தியில பெருக்கிக்கிறதுக்காக இதை செய்வதாக சொல்லப்படுது. அது உண்மையான காரணம் தான். ஆனால் இது அவங்களுக்கே பேக் ஃபயராக முடிஞ்சிருக்குது. ஏன்னு கேட்டோம்னா, வரலாறு காணாத அடியை ஈரான் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக கொடுத்திருக்கிறாங்க. அடுத்ததாக சர்வதேச நாடுகளும் ஐநா மன்றமும் இஸ்ரேலுடைய இந்த தாக்குதல் குறித்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம முதல்ல வந்து பார்த்துடலாம். அமெரிக்கா வந்து எப்பயுமே வளமையா உருட்டுற உருட்டு ரைட் டு செல்ஃப் டிஃபென்ஸ், எங்க போனாலும் இதான். இவன் அடுத்தவனை அடிச்சான்னா அது வந்து ரைட் டு செல்ஃப் டிஃபென்ஸ், இவனை யாராவது அடிச்சுட்டாங்கன்னா சிவிலியன்ஸை தாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. அதான் நேரத்துல இருந்து கிளம்பி இருக்கிறாங்க. இப்ப ஈரான் அடி கொடுத்ததுக்கு பிறகாக சிவிலியன்ஸை தாக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டுவானுங்க. அப்ப இதுல என்ன சிவிலியன்ஸ்? அடே நீ வந்து ஆயிரக்கணக்கான மக்கள், குழந்தைகள்னு பார்க்காம, பெண்கள்னு பார்க்காம, பள்ளிக்கூடம் பார்க்காம, ஐநா மன்றத்தினுடைய முகாம்கள்னு பார்க்காம, அகதிகள் முகாம்னு பார்க்காம, நோ ஃபயர் ஜோன்ஸ்னு பார்க்காம, ஒரு பக்கத்துல எல்லாரும் ரஃபா பார்டர்ல கூட சொல்லிட்டு அந்த பார்டர்ல கொண்டு போட்டியே, அட நீ பேசலாமா சிவிலியன்ஸ?
தாக்குறாங்கன்னு? என்ன சிவிலியன்ஸை தாக்கிட்டாங்க? நீ தாக்குனே இப்போ ஈரானுக்கு மேல எழுபத்தெட்டு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. எழுபத்தெட்டு பேர்ல ஒரு சிவிலியன் கூட கிடையாதா? அட எழுபதனாயிரம் மக்களை ரெண்டு வருஷமா துள்ள துடிக்க கொன்னு போட்டு சிவிலியன்ஸை கொல்றாங்கன்னு நீலிக்கண்ணீர் வடிக்கிறான் இஸ்ரேலு. அப்போ உனக்கு வந்தா சிவிலியன்ஸ் தக்காளி சட்னி ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, மத்தவனுக்கு வந்தா ஈரானுக்கோ பாலஸ்தீனுக்கோ வந்தா அது அதுதானே அதானே சொல்ல வர நீ. அப்போ இப்படி ஒரு உருட்டை வந்து உருட்டுறாங்க. அமெரிக்கா என்ன சொல்லுது? முட்டு கொடுக்குது. இன்னும் சொல்ல போனா அமெரிக்கா வந்து இப்படிதான் உருட்டி ஆகணும். ஏன்னா அமெரிக்காவை வந்து நேரடியா ட்ரம்ப் ஆட்சி பண்ணாலும் ட்ரம்ப்னுடைய உச்சி குடுமி யாருல இருக்குன்னு பார்த்தா இந்த யூத கைக்கூலிகள்கிட்ட இருக்குது. குறிப்பாக யூத அமைப்புகளான ஏபேக், ஏஐபிஏசி இந்த அம இந்த யூத அமைப்புகள் கிட்ட தான் இருக்குது. இவங்க தான் மறைமுகமாக ட்ரம்ப் வந்து இயக்குறாங்க. அதனால இந்த போரை பின்னணியில இருந்து நடத்துவதே அமெரிக்கா தான். அமெரிக்கா பின்னணியில இல்லைன்னு சொன்னோம்னா ஈரானை தாக்கக்கூடிய கனவு கூட இஸ்ரேலுக்கு வராது, நெத்தன்யாவுக்கு வராது. அமெரிக்கா பின்னாடி இருக்குது, பிரிட்டன் பின்னாடி நிக்குது, அமெரிக்காவினுடைய கைப்பாவை நாடுகள் அத்தனையும் பின்னாடி நிக்குது. அப்படின்ற தயவுல தான், அப்படின்ற திமிரில தான் என்ன செய்யறான், ஈரானை தாக்குறான். அப்போ இது வந்து முதல் விஷயம். ரெண்டாவது, யூரோப்பியன் யூனியன் என்ன சொல்லியிருக்குதுன்னா ஒரு கலவையான ஒரு பதிலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. சில நாடுகள் ஆதரவாகவும் சில நாடுகள் இதை எதிர்ப்பாகவும் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக பிரிட்டன் வந்து தன்னுடைய ஆதரவை வந்து கொடுத்திருக்குது. ஏன்னா இஸ்ரேலை அமைச்சதுல இருந்து எல்லாமே வந்து யாரு தான், பிரிட்டன் தான். அப்ப பிரிட்டன் வந்து பெல்ஃபோர் டிக்ளரேஷன் போட்டு மத்த மத்த எல்லாம் பண்ணி சர்வதேச வாக்கெடுப்புல வந்து நடத்தி பாலஸ்தீனத்தை பிரித்து கொடுத்து எல்லா இதையும் வந்து செய்தது பிரிட்டன் தான். அப்ப பிரிட்டன் பெத்து போட்ட பிள்ளைய வந்து இன்னைக்கு அமெரிக்கா வந்து தத்தெடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்குது. இதுதான் இஸ்ரேலுடைய வரலாறு. அப்ப பிரிட்டன் வந்து கலவையா தன்னுடைய ஆதரவை வந்து தெரிவிச்சிருக்கு. மற்ற சில நாடுகள் எதிர்ப்பையும் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இதுக்கு எதிராக வந்து ரஷ்யா அண்ட் சைனா ரெண்டு நாடுகள் என்ன செஞ்சிருக்குது அப்படின்னு சொன்னோம்னா தங்களுடைய எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ இது இதை பொறுத்த வரைக்கும் எதிரிக்கு எதிரி நண்பன்ற கான்செப்ட் தான். ரஷ்யா சைனாவை பொறுத்த வரைக்கும் இவர்கள் அமெரிக்காவுக்கு எதிரானவர்கள். அப்ப அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இவர்கள் ஈரான் பக்கம் தங்களுடைய ஆதரவை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு நியாயமான ஆதரவு தான். இது போக ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு அணு ஆயுத ஒப்பந்தமும் இருக்குது. அப்ப அதன் அடிப்படையிலையும் உனக்கு பிரச்சனைனா நான் வருவேன், எனக்கு பிரச்சனைனா நீ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையிலையும் இந்த ஆதரவை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. மத்திய கிழக்கு நாடுகள், குறிப்பாக அரபு தேசங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் கப்சிப்புன்னு வாயை மூடி சைலண்டா இருக்காங்க. எக்ஸப்ட் கத்தார், சவுதி இது மாதிரியான நாடுகளை தவிர்த்து மற்ற எல்லோரும் வந்து அமைதியா இருக்கிறாங்க. இந்த ரெண்டு நாடுகளும் இவர்களுடைய இந்த தாக்குதலை வந்து கண்டிச்சிருக்கிறாங்க. இது போக ஐநா மன்றத்தினுடைய பாதுகாப்பு அவை செக்யூரிட்டி கவுன்சில் வந்து கூடி இருக்குது நேற்று. இப்போ இதுல கூடுனதுல இவங்க என்ன செய்வாங்க, தீர்மானம் வந்து போடுறதுக்காக தான் கூடி இருக்கிறாங்க. ஆனா எந்த தீர்மானமும் வெட்டப்படலை. ஏன், ரெண்டு பேருக்குள்ளேயும் கருத்து வேறுபாடு. ஒரு சில பேர் வந்து இது தவறு அப்படின்னு, ஒரு சில பேர் ஆதரவு அப்படின்னு கூடுனதுனால இந்த செக்யூரிட்டி கவுன்சில்ல எந்த முடிவும் வந்து எட்டப்படலை. கிட்டத்தட்ட பதினோரு நாடுகள் இந்த செக்யூரிட்டி கவுன்சில்ல இருப்பாங்க. நிரந்தர நாடுகள் ஐந்து, அந்த வீட்டோ கண்ட்ரிஸ். மற்றதெல்லாம் இவருடைய கைப்பாவை நாடுகள் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மாறிட்டு இருப்பாங்க. இந்தியாலாம் இப்ப இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்போ இவங்க வந்து செக்யூரிட்டி கவுன்சில்ல எந்த தீர்மானத்தையும் வந்து எட்டப்படலை. நீங்க பாருங்க, இதனுடைய தலைவர் ஆண்டோனியோ குட்டரஸ், யூனியனுடைய பிரசிடென்ட், போரை பொறுத்த வரைக்கும் வர்ணனை கொடுப்பாரு. இத்தனை மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, வேதனை அளிக்கிறது, எனக்கு வந்து பரிதாபமாக இருக்கிறது, அவர்களுக்கு உணவில்லை இப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஐநா மன்றத்தினுடைய தலைவர். அட இதைத்தான் சாமானியம் சொல்லுவானே, இதைத்தான் நியூஸ்கார நியூஸ்ல பத்திரிகை வாசிக்கிறோம் வாசிப்பானடா, இதை இதை சொல்றதுக்கு ஒரு ஐநா மன்றத்தினுடைய தலைவர். அப்ப வர்ணனை கொடுக்கிறதா ஒரு ஐநா மன்றத்தினுடைய தலைவருடைய வேலை? மக்கள் கொல்லப்படுறாங்க, பட்டினியால சாவுறாங்க, சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு இருக்குது, கட்டடங்கள் இடிபட்டு இருக்குது, மக்கள் வாழ்விடங்கள்ல வாழவே முடியாத நிலைமை, நரகமாக காசா பகுதி மாற்றப்படும் அப்படின்றதா தெரியுமே, அதுக்கான தீர்வு என்ன அது சொல்ல மாட்டானுங்க. கடைசி வரைக்கும் இருப்பானுங்க. ஐநா மன்றமே இஸ்ரேலினுடைய நலனுக்காகவும் அமெரிக்காவினுடைய நலனுக்காகவும் வீட்டோ நாடுகளுடைய நலனுக்காகவும் உருவாக்கப்பட்டதுதான் அப்படின்றதுல வந்து நமக்கு வந்து மீண்டும் மீண்டும் உருவாகிட்டு இருக்குது, நமக்கு வந்து தெளிவாகிட்டு இருக்குது. இப்ப இந்த நிலைமையில ஈரானை பொறுத்த வரைக்கும் இது வந்து வலுவான கண்டனங்களை வந்து இந்த ஆபரேஷன் தி ரைசிங் லயன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்னாங்கல்ல, இந்த இஸ்ரேலுடைய அந்த தாக்குதல், இதுக்கு பேர் ஆபரேஷன் ரைசிங் லயன். ஆஹ் அப்ப இதுக்கு எதிராக நாங்க வந்து உறுதியான தாக்குதலை வந்து நாங்க தொடுப்போம், நாங்க வந்து எங்க மக்கள் தாக்குறதை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டோம்னு ஈரானினுடைய சுப்ரீம் லீடர் ஆயத்துல்லா அல் கொமேனி அவர் வந்து என்ன செஞ்சாருன்னா அறிக்கை வந்து விட்டிருந்தாரு. இதனைத் தொடர்ந்து ஈரான் தன்னுடைய அந்த இராணுவ சோதனைகள் பயிற்சிகள் எல்லாம் வந்து எடுத்தது. அதனுடைய வெளிப்பாடாக உடனடியாகவே ஈரான் மீது தாக்குதல் விழுந்ததுக்கு பிறகாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா ட்ரோன்களை வந்து அனுப்புனாங்க. யூஏவி அன்மேண்டு ட்ரோன்ஸை வந்து இவங்க வந்து அனுப்பியிருந்தாங்க. அதற்கு பிறகாக இன்றைக்கு இரவு சரியாக பன்னிரெண்டு மணிக்கு, பதினாலாம் தேதி காலையில பன்னிரெண்டு மணிக்கு மிசைல் தாக்குதலை இஸ்ரேல் மேல தொடுத்திருக்கிறாங்க. அது போக மூன்று மணி நேரம் கழித்து மூணே கால் மூன்றரை மணிக்கு இன்னொரு தாக்குதலையும், ரெண்டு தாக்குதலையும் வந்து தொடுத்திருக்கிறாங்க. இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு டெல் அவீவ் பற்றி கொண்டிருக்கிறது. பல கட்டிடங்கள் அந்த தாக்குதலுக்கு வந்து ஈடு கொடுக்க முடியாமல் இன்னைக்கு வந்து தத்தளித்து கொண்டு சிதறி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்மளால வந்து பார்க்க முடியுது. இதுல ஈரானை பொறுத்த வரைக்கும் ஈரானுடைய மிசைல் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான மிசைல்ஸ். ஏன்னா உலகத்திலே பல நாடுகளுடைய மிசைல்ஸை விட ஈரானுடைய மிசைல்ஸ் அப்படின்னு வந்து லீடிங் மிசைல்ஸ். கிட்டத்தட்ட நான் படிச்ச வரைக்கும் ஒன்பது வகையான மிசைல்களை இவங்க வந்து வச்சிருக்கிறாங்க. Short range, mid range, intermediate, அதே மாதிரி லாங் ரேஞ்சு, கான்டினென்டல் இப்படின்னு ஒரு ஒன்பது வகையான இதை வந்து வச்சு, அது ஃபத்தா, அலி அலி அப்படி இப்படின்னு நிறைய வகைகளை வந்து மிசைல்ஸ் வந்து வச்சிருக்காங்க. இந்த மிசைல்ஸுக்கு அயன்டோம் ஈடு கொடுக்க முடியும் அப்படின்னா ஈடு கொடுக்க முடியாது. அயன்டோம்ன்றது என்ன? இஸ்ரேல் கண்டுபிடிச்ச ஒரு ஒரு கண்டுபிடிப்பு, ஒரு தற்காப்பு கண்டுபிடிப்பு. அதாவது இஸ்ரேலுடைய பல பாகங்கள்லையும் ராக்கெட் வந்து வச்சிருப்பாங்க. இப்போ வேற ஏதாவது ஒரு ஒரு ராக்கெட் அங்க வந்து இஸ்ரேல் வந்து தாக்க வருது அப்படின்னா இது வந்து ஆக்டிவேட் ஆயிரும். சென்சார் அடிப்படையில் ஆக்டிவேட் ஆகி வானத்திலேயே அந்த ராக்கெட்டை போய் சுத்தி வீழ்த்திரும். அப்ப எந்த தாக்குதலும் இஸ்ரேலுடைய நிலப்பகுதியில விழாது. அப்ப இதை கண்டுபிடித்ததுக்கு பிறகு என்ன சொன்னாங்க, இஸ்ரேலை நாங்க வந்து இரும்பு போர்வையால போத்தி இருக்கிறோம், அயன்டோம் என்கிற இரும்பு போர்வையால போத்தி இருக்கிறோம், எங்களை யாரும் தாக்க முடியாது, இஸ்ரேலிய மக்கள் சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்ப அதெல்லாம் உடஞ்சிதான் ஹமாஸ் வந்து அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பெரிய தாக்குதல் இது பண்ணாங்க, ராக்கெட் அட்டாக். இது ராக்கெட் அட்டாக் கூட கிடையாது. இப்போ ஹமாஸ் மற்ற இயக்கங்கள்லாம் விடுற ராக்கெட் அட்டாக்கை கூட அயன்டோம் வந்து இன்டர்செப்ட் பண்ணிரும், அதை தடுத்து வானத்திலே சிதறடிச்சிரும். ஆனா ஈரானுடைய இந்த மிசைல்ஸ் இருக்குது பாருங்க, பெல்லாஸ்டிக் மிசைல்ஸ், இது லீடிங் அட்வான்ஸ் அட்வான்ஸ் டெக்னாலஜி கொண்ட இந்த மிசைல்ஸ். இதுகிட்ட இந்த அயன்டோம்னால ஈடு கொடுக்க முடியுமானா முடியாது. ஏன்னா இது ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் எல்லாமே. அப்ப இதுகிட்ட ஈடு கொடுக்க முடியாம நேற்றைக்கு வந்து பல கட்டிடங்கள் இடிந்து நகர்த்திருக்கக்கூடிய காட்சி நம்மளால வந்து பார்க்க முடியுது. அப்போ பெரிய ஒரு தாக்குதலை வந்து ஆஹ் இது வந்து கொடுத்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்மளால பார்க்க முடியுது. இது தொடர்ச்சியாக என்ன சொல்றாங்க, சிவிலியன்ஸை தாக்குறாங்க, சிவிலியன்ஸ் வந்து கொல்லப்படுறாங்க அப்படின்னு நேரத்துல இருந்து நீலி கண்ணீர் வெடிக்கிறாங்க. ஆனா காலங்காலமா நீ தானடா மக்களை கொண்டுட்டு இருக்க, பொதுமக்களை கொண்டதை தவிர்த்து நீ ஏதாவது இந்த இயக்கங்களுக்கு எதிராக செஞ்சிருக்கிறியா? ஹமாஸினுடைய குறிப்பிட்ட ஒரு சில தலைவர் யஹ்யா சின்வார் போன்ற சில நபர்களை நீ வந்து கொண்டு இருக்கிறே தவிர ஹமாஸை உன்னால ஒழிக்க முடிஞ்சிச்சா? ஹமாஸினுடைய போர் தந்திரங்களை உன்னால நொறுக்க முடிஞ்சிச்சா? ஆனா ரெண்டு ரெண்டு மூணு வருஷம் ஆக போகுது, இது வரைக்கும் ரெண்டு வருஷம் ரெண்டு ரெண்டு வருஷம் முடிய போகுது. இது வரைக்கும் உன்னால ஹமாஸை வந்து என்ன என்ன செய்ய முடிஞ்சுது? ஹமாஸை ஒழிக்க முடிஞ்சிருச்சா? விரல் விட்டு என்ன கூடிய நாட்கள் ஹமாஸை தொடச்சி எரிஞ்சிரும்னு பேசுனீங்க. அப்ப இது வரைக்கும் ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னா ஒண்ணும் கிடையாது. ஹமாஸ் அது பாக்கிட்டு எங்கிட்டே தான் இருக்கிறாங்க, ஹிஸ்புல்லா ஒரு பக்கம் அடி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க, ஏமனுடைய ஹவுதிஸ் அடி கொடுத்து எல்லாருமே அடி கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க. அப்ப இவர்களால் என்ன செய்ய முடியுதுன்னா சாமானிய மக்களை, அப்பாவிகளை, ஆயுதமற்ற நிராயுதபாணிகளை, சிவிலிய பொதுமக்களை இவர்களால் கொல்ல முடிஞ்சுது. இஸ்ரேலை வந்து ஒட்டும இஸ்ரேலை வந்து ஹமா காசாயினுடைய ஒட்டுமொத்த பகுதியையும் சூறையாட முடிஞ்சுது. இதை தவிர்த்து இந்த போரை நீ செஞ்ச உருப்படியான ஒண்ணு சொல்லு, ஒண்ணும் கிடையாது. சர்வதேச மக்களுடைய ஆதரவு இன்றைக்கு பாலஸ்தீன் பக்கம் திரும்பி இருக்குது, பாலஸ்தீனுடைய நியாயமான கோரிக்கையின் பக்கம் திரும்பி இருக்குது. அப்போ இஸ்ரேலுடைய கோர முகம் சோசியல் மீடியாஸினுடைய இந்த யுகத்துல என்ன பண்ணிருக்குதுன்னா இவருடைய ஒட்டுமொத்த முகத்திலையும் கிழிஞ்சிருக்குது. அதற்காகத்தான் என்றைக்கும் இல்லாத அளவுக்கு வரலாறு காணாத வகையில இன்றைக்கு அமெரிக்க மக்கள் போராடுறாங்க, பிரிட்டன் மக்கள் போராடுறாங்க, ஆஸ்திரேலியா மக்கள் போராடுறாங்க, சவுத் ஆப்பிரிக்கா நாடே ஆதரவா இருக்குது, சர்வதேச நீதிமன்றத்தை உங்களை கொண்டு போய் நிப்பாட்டி இருக்காங்க, வழக்கு நடந்துட்டு இருக்குது. இப்படி பல நாடுகளுடைய, இன்னும் சொல்ல போனா இஸ்ரேலுடைய மக்களே நெத்தன்யாகுனுடைய கொடுங்கோன்மைக்கு எதிராக களத்துல நின்று போராடிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை இந்த போர் நிரந்தரமாக முடிவுற்று என்றால் நெத்தன்யாகுனுடைய நிலை என்னவாகும் அப்படின்றத வந்து இஸ்ரேல் மக்கள் தான் வந்து முடிவு செய்வாங்க. அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு மனநிலையில இஸ்ரேலுடைய மக்கள் இருக்கிறாங்க. இப்ப என்னடா அப்படின்னா, இப்ப நேற்றுக்கு அடி கொடுத்ததுக்கு பிறகாக கதறானுங்க கடந்து. ஆனா இத்தனை நாள் இந்த மக்கள் கதறினாங்கல்ல, சொந்த நிலத்தை விட்டு, சொந்த வீட்டை விட்டு, சொந்த இடத்தை விட்டு, சொந்த ஊரை விட்டு கதறி ஓடினாங்க. ஆசாசையா சேர்த்த செல்வங்களை, குழந்தைகளை எல்லாற்றையும் பறி கொடுத்துட்டு அனாதைகளாக ஏதிலிகளாக கேட்பார்கள் விட்டு போய் கிடந்தாங்களே. இன்னைக்கு அந்த ஓலம் கேக்குதா? அலாரம்ஸ் வந்து இன்னைக்கு அடிக்குது இஸ்ரேல் டெல் அவிவ்ல. ஒட்டுமொத்த இஸ்ரேலுக்கு இன்னைக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க, பங்கர்ல போய் பதுங்கிக்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு அந்த வாழ்க்கை வழி புரியுதா பாலஸ்தீனிய மக்கள்? ஆனா ஒரு முக்கால் நூற்றாண்டாக எழுபது எழுபத்தஞ்சு வருஷமாக அனுபவிச்ச வலி இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நாள் தாக்கு பிடிக்க முடியுதாடா? ஒரு மணி நேரம் உங்களால் வாழ முடியுதாடா? அப்ப சரியான ஒரு பதிலடியை ஈரான் வந்து கொடுத்திருக்குது. அப்ப இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்து என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா கட்டாயமாக இது இதோட நிக்காது. இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும். வெளிப்படையாக இந்த சர்வதேச இந்த அரசியலை, இது வந்து ஜியோ பாலிட்டிக்ஸை கரைச்சி குடிச்சவங்களுக்கு, அடிப்படை இதனுடைய புரிஞ்சவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, அமெரிக்கா ஆதிக்கம், இஸ்ரேல்ன்ற ஒரு நாடு, இது ரெண்டும் இருக்கிற வரைக்கும் சர்வதேச அளவுல அமைதி ஏற்படாது. உலகில் நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும், அது எண்ணெய் வளங்க சுரண்டலாக இருக்கட்டும், கனிம வள சுரண்டலாக இருக்கட்டும், இவர்களுடைய பூகோள நலனுக்காக இருக்கட்டும், அமெரிக்காவினுடைய நலனுக்காக, அதனுடைய கைப்பாவிகளுடைய நலனுக்காக இவர்கள் எல்லா மக்களையும் என்ன செய்வாங்கன்னா சுருட்டி பிழிவாங்க, கசக்கி எடுப்பாங்க, மக்களை கொல்லுவாங்க, எல்லா அக்கிரமத்தையும் கட்டவிழ்த்து விடுவார்கள். அதுல மாற்று கருத்தே இல்லை. அமெரிக்காவினுடைய ஆதிக்கம் ஒழியாத வரைக்கும் சர்வதேச அளவில் அமைதி கிடையாது. இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் இது அடுத்து போராக மாறுவதற்கு, இன்னும் மேம்படுவதற்கு அநேக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ அமெரிக்கா, இஸ்ரேலு, பிரிட்டன், இப்போ இதனுடைய கைப்பாவை நாடுகள் இதெல்லாம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சைனா, ரஷ்யா, இந்த மாதிரியான நாடுகள்லாம் இன்னொரு பக்கம். இப்போ வச்சுக்கிட்டோம்னு சொன்னா இது மறுபடியும் வந்து ஒரு மூன்றாம் உலக போரா அப்படின்ற கேள்வி வந்து எழுது. ரெண்டு உலக போருக்கே நாடு தாங்கல, லட்சக்கணக்கான மக்கள் இறந்து போயிட்டாங்க. அப்ப இந்த நிலைமையில அணு ஆயுத நாடுகள், இது எல்லாமே அணு ஆயுத நாடுகள். ஏன்னா போர் வந்துட்டுன்னு சொன்னா ஒரு பக்கம் பாதிப்பு என்னைக்குமே கிடையாது. அது ஒரு காலம், ஒரு மண்ணை போர் எடுத்துட்டு நடத்திட்டு போவான், இன்னும் சில பேரை கொல்லுவான், நாட்டை கைப்பற்றிடுவான், ஒரு பக்கம் இதா போகும். ஆனா இப்ப அப்படி கிடையாது, ரெண்டு பக்கமும் அணு ஆயுத நாடுகளா இருக்குது. இந்தியா பாகிஸ்தான் மோதி கொண்டா ரெண்டு நாடுகளுக்கு தான் ஆபத்து, இந்தியா சீனா மோதி கொண்டா ரெண்டு நாடுகளுக்கு தான் ஆபத்து, பாகிஸ்தானும் சீனாவும் மோதி கொண்டா ரெண்டு நாடுகளுக்கு தான் ஆபத்து, மற்றபடி ஈரானும் இஸ்ரேலும் மோதி கொண்டா ரெண்டு நாடுகளுக்கும் தான் ஆபத்து. அதனால அந்த போர் அப்படின்றது வந்து இன்னும் வீரியமாக மாறுவதற்கு தான் அநேக வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அடுத்தடுத்த நகர்வுகள் எப்படி நகருது அப்படின்றதெல்லாம் குறித்து. வெளிப்படையாக ஒன்னே ஒன்று சொல்லலாம், இதுவரைக்கும் வாலாட்டி வந்த நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு ஆட்டம் போட்டுட்டு இருந்த இஸ்ரேலுடைய உச்சி குடுமியை இன்றைக்கு பிடித்து உலுக்கி இருக்கிறது ஈரான்.